அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நாடியார்களே, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மாறி இப்பொழுது iran israel போர் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டும் நடந்து கொண்டும் இருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் வியப்பாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தன்னை பலம் பொருந்திய யானையாக கருதி கொண்டு இஸ்ரேல் மிகப்பெரிய மெத்தன போக்கில் இருந்தது. அந்த இஸ்ரேல் ஈரானுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் இன்றைக்கு நிலை குலைந்து நிற்கிறது. இஸ்ரேலிய விஞ்ஞானிகளே என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், மீட்டெடுப்பதற்கு பல ஆண்டுகளாகும், எத்தனை ஆண்டுகளாகும் என்றே தெரியவில்லை என்று இஸ்ரேலிய விஞ்ஞானிகளே மிகைத்திருக்கிறார்கள். அதுல முக்கியமாக வெய்ஸ்மன் அப்படிங்கிற கூடம், அது ஒரு ஆய்வு கூடம், விஞ்ஞான கூடம். அந்த ஆய்வு கூடம் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. அதே போன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரானுடைய ஒரு ஏவுகணையை தடுக்கிறதுக்கு மாத்திரம் 26 கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னு இஸ்ரேல் சொல்கிறார்கள். இஸ்ரேல் சொல்லுது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு இரவு இஸ்ரேலை காக்க 2500 கோடி ரூபாய் செலவு. இஸ்ரேலை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு ஈரானுடைய ஏவுகணையிலிருந்து எந்த அளவுக்கு அல்லாஹ் ஆக்கிட்டான் பாத்தீங்களா? இதுதான் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க தன்னைத்தான் வல்லவன் மேற்கொண்டு நல்லவனா காட்டிக்கிறாங்க. இதுல பெரிய காமெடி என்னன்னா, இவங்க அப்பாவி மக்களை அடிச்சு புட்டு பச்சை பிஞ்சுகளை கொன்னு புட்டு வடிவேலு காமெடி சொல்லுவாங்கல்ல, அடே வெப்புரி, இதுக்கு ஒரு அம்பேர் தேவையா, கப்பு எனக்கு தாண்டா சொந்தம், அடி வாங்கினது நானு, நீ அவனுக்கு போய் கப்பை கொடுக்குற அப்படின்னு சொல்லி பச்சை புள்ளைய அடிச்சுட்டு கப்பு வாங்கலாமா? அந்த மாதிரி வடிவேல் சொல்ற மாதிரி இஸ்ரேல் அப்படித்தான், நான் வலிமையானவன், நான் வீரேன் தீரேன் அப்படின்னு சொல்லி பிஞ்சுகளையும் முதியவர்களையும் வயதானவர்களையும் பள்ளிவாசல்களையும் சர்ச்சுகளையும் பாலஸ்தீனத்தில் உள்ள எல்லாத்தையும் இடிச்சு போட்டு நாங்கள் அதாவது அந்த போராட்ட குழுவோட மோதணும், இவங்க பச்சை புள்ளையோட மோதிட்டு நான் தான் ஜெயிச்சேன், வெற்றி, எனக்கு அணு ஆயுதம் இருக்குன்னு. அணு ஆயுதம் உங்களுக்கு அணு ஆயுதம் பவர் இருக்கு, ஆனா அவங்க அசால்ட்டாக மெத்தன போக்கில் இருந்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கு நசுக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு போனா அவங்க டெனல்ஸ் இல்லாம இருக்க மாட்டாங்க, பெரிய பாதுகாப்புள்ள ஒரு நாடுன்னு. ஏன்னா எப்ப இங்கிருந்து தாக்குதல் வரும்னு தெரியாம டெனல்ஸ்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. அங்க எல்லாமே சாப்பாடு பாடு கிரவுண்டு உண்டு எல்லாமே டெனல்ஸ்ல இருக்கும். அப்ப குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. அந்த குகைக்குள்ள கூட நிம்மதியா இருக்க முடியல. அந்த அளவிற்கு இன்றைக்கு இஸ்ரேல் இன்னைக்கு கைவிடப்பட்ட ஒரு நாடாக அமெரிக்கா என்ன செய்யுதுன்னா இதுக்கு ஒத்துழைக்குது. G7 நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேல் பக்கம் நிக்கிறோம், நீ எத்தனை பேரை வேணாலும் சேர்த்துக்க, ஆட்டைக்கு சேர்த்துக்க, நான் சிங்கிளா தான் இந்த அடிப்பேன் என்று சொல்லி ஈரானுடைய அதிபர் சொல்கிறார். எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அடிபணிய மாட்டோம், சரணடையவும் மாட்டோம் என்று சங்கில் ஏறி மிதித்தால் போல் அங்கே உள்ள சங்கிகளுக்கு.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் 5 நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப்போகிறோம். அறம் தொலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. தெஹ்ரான் சொல்றார், நாங்க இப்படி எல்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, வான்வெளியிலிருந்து வர்ற மிசைல்ஸ்களை தடுக்க முடியல, இந்த லட்சணத்துல நாங்கள் வான்வெளியை கைப்பற்றி விட்டோம் என்று சொல்லி இஸ்ரேல் சொல்றது உண்மையிலேயே காமெடியா இருக்கு. ஏன்னா அவங்க முழுமையா நம்பினது எதனா அயன்டோமே அமெரிக்காவின் தான். இவங்க முழுமையா நம்புனது எதை? அல்லாவை நம்பினாங்க, இறைவனை நம்பினாங்க. பாலஸ்தீன மக்கள் யாரை நம்பினாங்க? அல்லாவை நம்பினாங்க. இவங்க அயன்டோமை நம்பினாங்க, அமெரிக்காவை நம்பினாங்க. அதனுடைய விளைவுதான் மீட்டெடுக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும், எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்க. அந்த அந்த காட்சிகள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது பாலஸ்தீனமா இஸ்ரேலான்னு தோணும். அந்த அளவிற்கு அந்த பகுதியெல்லாம் இப்போ போட முடியாது. எல்லாத்தையும் போட்டோம்னா சேனலை தடை பண்ணிடுவாங்க. இதே நாங்கள் பார்த்து பார்த்து பயந்து பயந்து தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், எல்லாத்தையும் போட முடியாது. அப்போ இடைமறிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாங்க வான்வழி எங்க கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்றாங்க. ஆனா ஈரானுடைய பாதுகாப்பு படை என்ன அறிவித்திருக்கு அப்படின்னா, எல்லாமே எங்க கண்ட்ரோல் ஆயிருச்சு, இனி மிசைல்ஸ்களை இடைமறிக்க முடியாது என்று ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சி மையம், பாதுகாப்பு மையம் அறிவித்திருக்கிறது. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நீ வெளியில பில்டப் கொடுத்துக்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஈரான்ல வந்து கொஞ்சம் பேர் அடிபட்டா நாங்க பல பேரை கொன்று விட்டோம், தாக்கி விட்டோம், முடக்கி விட்டோம், கிழித்து விட்டோம்பாங்க. பேப்பரை கூட கிழிக்க முடியாது. ஆனா அவங்கள வந்து பாதிப்பு ஏற்பட்டா, இஸ்ரேல்ல வந்து பாதிப்பு ஏற்பட்டா கொஞ்சமான பாதிப்புகளாக கூட காட்டக்கூடாது என்று மீடியாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தடையை வைத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, 2000 இஸ்ரேலியர்கள் வந்து வீடற்றவர்களாக ஆக்கி விட்டார்கள். வீடற்றவர்களாக ஆகி நிற்கிறாங்க. ஏன்னா இந்த குடும்பம், அதாவது 2000 குடும்பங்கள், இஸ்ரேலிய குடும்பங்கள் வீடற்றவர்களாக ஆகியிருக்கிறார்கள். அந்த வீடுகள்லாம் வந்து அப்படியே சுக்குநூறா போயிருச்சு. அதை முழுசா நம்ம காட்ட முடியாது. அந்த செய்திகளை மாத்திரம், அல் ஜசீரால வந்த செய்தியை மாத்திரம் நம்ம காட்டுறோம். நீ நாடற்றவனாக வந்தையில பாலஸ்தீனத்துக்குள்ள, நாடற்றவராக பாலஸ்தீனத்துக்குள்ள வந்த உன்னைய பாவம் பார்த்து உனக்கு இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி நீ நாட்டை பூரா அபகரிச்சுக்கிட்டீல, அதனுடைய விளைவு அனைத்து மக்களுடைய பிரார்த்தனை தான் இன்றைக்கு 2000 இஸ்ரேலிய குடும்பங்கள் வந்து வீடற்றவர்களாக ஆகியிருக்கிறார். நாடற்ற நாதியற்ற உனக்கு இந்த இந்த கொஞ்சோண்டு உட்காந்துக்கடா, படுத்துக்கடா, சாப்பிட்டுக்கடான்னு கொடுத்தா நீ சொந்த நாட்டு மக்களையே அந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் இல்லை என்று நீ செய்கிறதுக்காக நீ இந்த மாதிரி அந்த நாட்டை அபகரிக்கும் போது மேப்பிலே இல்லை, உனக்கு மேப்பிலே இடம் கிடையாது. இங்க அப்படி இருந்தால் தான் இஸ்ரேலு. அப்ப இது தெரியாம பல நாடுகள் இவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துது அப்படிங்கிறத வந்து படம் போட்டு காட்டியிருக்கிறாங்க. 14 மணி நேரத்துல இங்க இருந்து கரெக்டா இஸ்ரேலுக்கு அடிக்குது. ஈரான்ல இருந்து வரக்கூடிய அந்த மிசைல்ஸ்கள் வந்து இது வந்து 1.5 ஹவர்ஸ்ல வந்து அடுத்த மிசைல்ஸ் அடுத்தடுத்து அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா மிசைல்ஸ்களை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய விளைவுனால தாக்கு பிடிக்க முடியாம அடி வாங்கி வாங்கி வாங்கி, அதாவது எப்படின்னா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறது. எப்படின்னா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறது. இப்போ வந்து அடி வாங்கி முடிச்சோடனே சோடா கொடுப்பாங்க ஒரு படத்துல. சோடா குடிச்சுட்டு நல்லா தெளிவாக மூஞ்சிலாம் நல்லா தண்ணி அடிச்சு மூஞ்சியெல்லாம் கழுவி மறுபடிக்கு போட்டு அடிக்கிறது. அந்த மாதிரி இவங்க அயன்டோம் டயர்ட் ஆகுதுல, இப்போ மிசைல்ஸ் வருது, வரும்போது அயன்டோம் டயர்ட் ஆயிருது, ஒரு தான் தடுக்க முடியும். அடுத்து வந்து அதை ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்றதுக்கு அங்கேருந்து அதாவது ஆட்கள் தான் வந்து அதை வந்து சரி பண்ணணும். அப்படி சரி பண்ற நேரத்தில் சரமாரியான தாக்குதல் ஈரான் அடிச்சு போடுது. அடிச்சவரை இதை எப்படி தடுக்க முடியும்? அது டயர்டாயிருது, தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்குது, மூஞ்சியை கழுவிக்கிட்டு இருக்கும்போது சலார்னு இங்கிட்ட அடிச்சா இங்கிட்டு தடுக்கிற கோட்டை இங்கிட்ட ஒரு அடி, இங்க தடுக்கிற கோட்டை இப்படி ஒரு அடி, அடுத்தடுத்து மிசைல்ஸ்களை போட்டு அடிச்ச உடனே ஒண்ணுமே முடியல. மக்கள்லாம் செதறி சின்ன பின்னமா ஓடுறாங்க. இப்ப எல்லாருமே சொல்றாங்க, நாங்க பிரார்த்திக்கிறோம், நீ நிறுத்தி விடுங்கள். ராணுவ வீரர்கள் தெரித்து ஓடுகிறார்கள், பயந்து ஓடுகிறார்கள். நீங்க என்ன ஆட்டம் போட்டாங்க பாலஸ்தீன மக்களை வந்து அடிச்சு போட்டு குழந்தைய கூட கொல்றதுக்காக ஆயுதத்தை வந்து, அதாவது இப்ப அடக்கம் செய்யோம்ல, அடக்க ஸ்தலத்துல மறைச்சு வச்சு அந்த ஆயுதத்தை எடுத்து குழந்தையை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்ரேலுடைய ராணுவம் கிடையாது, அவன் ராணுவமே கிடையாது, அவன் வந்து ஒரு வானரம். அப்ப அந்த மாதிரி தான் அந்த அரக்கர்கள் இருக்கிறார்கள். இராணுவம்னா எப்படி இருக்க வேண்டும் என்பதை பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர படை நிரூபித்திருக்கிறது. தொட மாட்டாங்க. எப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து பிணை கைதிகளை வெளியிட்டாங்க, வெளியே அனுப்புனாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோகளில். எந்த அளவுக்கு கண்ணியமாக மரியாதையாக அவங்க உள்ள இருந்தவங்க இஸ்ரேலுக்கு போய் பேட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு, அங்க நாங்க ராஜா மாதிரி இருந்தோம், ராணி மாதிரி இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம், சௌகரியமா இருந்தோம், நோய்வாய்ப்பட்டவங்களை எங்களை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, கவனிச்சுக்கிட்டாங்க, இதுதான் இஸ்லாமா என்று சொல்லி அவர்கள் அந்த அளவிற்கு வெளியே வந்து பேட்டி கொடுத்தாங்க. அதே சமயத்துல குழந்தைகளை கொல்லல, வழிபாட்டு தலங்களை இடிக்கல, இப்படி பல சருத்துக்களை வந்து ஃபாலோ பண்ணாங்களா இல்லையா? ஆனா நீ ஃபாலோ பண்ணியா? நீ எதையுமே ஃபாலோ பண்ணல. ஈரான் இப்ப அடிக்கும் போது உனக்கு வலிக்குது, அப்ப அவனுக்கு வந்தா உனக்கு வந்தா ரத்தம், அவன் அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இப்ப தெரியுதா எது தக்காளி சட்னி எது ரத்தம்னு? அப்ப நீ வந்து செய்யக்கூடிய ஆட்டத்துக்கு, நீ போடக்கூடிய ஆட்டத்துக்கு, நீ செஞ்ச அநியாயத்திற்கு அவர்கள் பாலஸ்தீனத்தை நீ சுதந்திரம் கொடுக்கிற வரைக்கும் பழி தீர்த்தே தீர்வார்கள் என்பதுதான் இதில் நாம் பார்க்கக்கூடிய செய்தி. தொடர்ச்சியாக நம்ம இது போன்ற செய்திகளை பார்ப்போம். சில படங்கள் இதில் வெளியிடலை, சில வீடியோக்களும் வெளியிடலை. உங்களுக்கு வீடியோ வேணும், படங்கள் வேணும் அப்படின்னா நம்முடைய வாட்ஸ்அப் லிங்க்ல இணைஞ்சுக்குங்க. உங்களுக்கு இது சம்பந்தமான வீடியோக்கள், ஏன்னா வாட்ஸ்அப்பில் பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது, யூடியூப்பில் தான், இன்ஸ்டாகிராம்லேயுமே பெருமளவு கிடையாது, ஃபேஸ்புக்லேயுமே கிடையாது. ஒரு சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் தான், இந்த ரத்தம் வடிகிற மாதிரி ரொம்ப கொடூரமாக இருந்தால் தான். இதில் வந்து குண்டு போடுறத போட்டால் சேனலை தடை பண்ணிடுவாங்க, மானிட்டேஷனை கட் பண்ணிடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திரப்படை, பாலஸ்தீனத்தில் சுதந்திரப்படைன்னு ஒரு பேர், சுதந்திரப்படை, அது பேரை சொல்லக்கூடாது, என்ன அதை பயன்படுத்தினதுக்காக தலைப்பிட்டதுக்காக சேனலுடைய மானிட்டேஷன்லாம் கட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்போ இந்த அளவுக்கு தான் அந்த நிலைமை இருக்கிறது. ஆகையால் சரியான செய்தியை பாருங்கள், தவறான செய்தியை இது போன்ற யாராவது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்கன்னாக்கா இதை கொண்டு போய் அவர்களிடமே சேருங்கள் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுதந்திர பாலஸ்தீனம் அமைவதற்காக நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.